செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவர்களின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவர்களின் 74வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் எம் என் நாகராஜ் தலைமையில் தனியார் மண்டபத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில இளைஞரணி தலைவர் ரமேஷ் சிவா அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தார். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக மாவட்ட இளைஞரணி வீரேந்திரா, மாநில துணை செயலாளர் கிஷோர் ஆகியோர் சேர்ந்தனர். இந்த இரத்த தான முகாமின் போது சுமார் 150-க்கும் மேற்பட்டோர் இந்த இரத்த தானத்தை வழங்கினார்கள். நிகழ்வின் போது அரிமா சங்க இரத்த தானம் வங்கி ஓசூர் மருத்துவர்கள் ஆர் ராமு, செல்லக்குமார், வெங்கடேஷ், அருள் கிரி ஆகியோர் கலந்து கொண்டு இந்த இரத்த தானத்தில் கலந்து கொண்டோருக்கு நன்றி தெரிவித்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் முருகன், மாவட்ட துணைத் தலைவர் சீனிவாச ரெட்டி, மாவட்ட மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு தலைவர் குமார், அண்டை மாநில துணைத் தலைவர் கருணாநிதி, மஞ்சுளா, பிரியா, கௌரம்மா, லட்சுமி, சுதா, கௌரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்த இரத்த தான முகாமில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி 10க்கும் மேற்பட்டோர் பாஜகவில் இணைந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.